கதை நேரம். செல்வி என்ற சிறுமி கொக்கோ என்ற ஒரு கோழியை வளர்த்து வந்தாள். கொக்கோ ஒரு நாள் முட்டையிடத் தொடங்கியது. அது ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டை வீதம் பதினாறு முட்டைகள் இட்டது. பிறகு அம்முட்டைகளை அடைக்காக்கத் தொடங்கியது. அம்மாவிடம் சென்று, இந்த முட்டையில் இருந்து கோழி குஞ்சு எப்போது வெளியே வரும் என்று கேட்டாள். அதற்கு அவள் அம்மா, இன்னும் சில நாட்கள் கொக்கோ முட்டைகளை அடைக்காக்கும், அதன் பின்னரே கோழி குஞ்சுகள் முட்டையிலிருந்து வெளியே வரும் என்று பதில் கூறினார். சில நாட்களுக்கு பிறகு முட்டைகளை அடைக்காத்த இடத்திலிருந்து சத்தம் கேட்டது. செல்விக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஓடி சென்று கோழியின் அருகில் பார்த்தாள். அங்கு ஓர் அழகான கோழி குஞ்சு கத்திக் கொண்டிருந்தது. ஏன் மற்ற முட்டைகளிலிருந்து கோழி குஞ்சுகள் வரவில்லை என்று வருத்தம் அடைந்தாள். அம்மாவிடம் ஓடி சென்று, அம்மா, ஒரு கோழி குஞ்சுதான் வந்துள்ளது, மற்ற முட்டைகளில் இருந்து கோழி குஞ்சுகள் வராதா என கேட்டாள். அம்மா, வருத்தப்படாதே செல்வி, கண்டிப்பாக சில நாட்களில் வரும் என்று பதிலளித்தார். இரண்டாவது நாளில் மூன்று கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன. அடுத்த நாளில் ஐந்து கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன. நான்காவது நாளில் மீதமுள்ள முட்டைகளிலிருந்து கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன. தினமும் கோழி குஞ்சுகளுக்கு சிறு தானியங்கள் மற்றும் தண்ணீர் வைத்து பராமரித்து வந்தாள். தினமும் கொக்கோ தன்னுடைய கோழி குஞ்சுகளுடன் உணவுகளை கொத்தி தின்பதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். தாய்க்கோழி தன் குஞ்சுகளை அன்பாக பார்த்து கொள்வதை ரசித்தபடியே தன் அம்மாவை ஆசையுடன் கட்டிக்கொண்டாள்.